seeman.
சந்தோஷப்படுறீங்களா?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷப்படுறீங்க. மழையில ரொம்ப பாதிக்கப்பட்டீங்களா?
ஆமாய்யா.
யாராவது செஞ்சாங்களா?
வேற எதுவும் செய்யலையே.
கட்சிக்காரன் ஒருத்தனும் செய்யலன்னு சொல்லு.
வேற ஒரு கட்சிக்காரங்களும் ஒன்றும் செய்யல.
அப்படி சொல்லு, வந்து யார் வரலன்னு சொல்லு.
யார் வரல?
யார் யார் வரல?
கழுத்து கிடக்கு தண்ணி. ஆமா.
நேற்று எம்பி வந்தா என்னன்னு கூட கேட்கல. போங்க. இன்னைக்கு சீமாவை நாங்கள் பாராட்டுறோம், பாராட்டுறோம், மனசார பாராட்டுறோம். ஆ? ஆமா, நேற்று வந்தாங்க மாவட்டம் நம்ம பஞ்ச இது ஒண்ணுமே செய்யல. வாங்க, வந்துட்டு இருந்தாலும் எல்லா மக்கள்லாம் ஏசுனாங்க, இப்படி போயிட்டாங்க. இதான் இந்த நேடு. ஆ, அது வாய்ப்பு, ஐயாவுக்கு வாய்ப்பு இருக்கு, கவலைப்படாங்க, நல்ல வாய்ப்பு இருக்கு. ஆமாம்.
வீடு ஃபுல்லாக தண்ணி, எல்லா பொருளுமே எங்களுக்கு போயிட்டு. ஆனாலும் இனிமேல் அடுத்த ஓட்டு சீமானுக்கு தான் நாங்கள் போடுவோம். வேறு யாருக்கும் போட மாட்டோம். யாரும் எங்களுக்கு வந்து எந்த உதவியும் செய்யலை. ஆனாலும் சீமானுக்கு தான் நாங்கள் செய்வோம். ஆனால் அவர் செய்கிறது அவர் குடும்பம், அவர் பிள்ளைகள் குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும். அதனால் அடுத்து சீமானுக்கு தான் நாங்கள் போடுவோம். யாருக்கும் போட மாட்டோம். துட்டே கொண்டு தந்தாலும் எவருக்கும் போட மாட்டோம். ஆமாம், அடுத்து ஓட்டு கேட்க வந்தால் செருப்பை கழட்டி தான் அடிப்போம். ஆமாம்.
வேண்டாம், எங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு நாங்களே உழைச்சு நாங்களே சாப்பிட்டுக்கிடுவோம்.
நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
தண்ணி வேண்டாம், காசு கொடுத்து நிறைய பொருள் இல்ல.
யாரும் கொடுக்க வேண்டாம்.
நாங்க ஒரு எங்க வீட்டுக்குள்ள அவ்வளவு பொருள் வேஸ்ட், ஒரு பொருள் கூட எங்களுக்கு இல்ல. சரியாக போறது இல்ல. எங்களுக்கு தண்ணி எடுக்கணும். அந்த இப்போதைக்கு எங்களுக்கு தண்ணி எடுக்க சொல்லுங்க. நன்றி.
யார்கிட்ட பாப்பா நீங்க?
seeman அங்கிள்.
சந்தோஷமா?
ஆ.
நேர்ல பார்த்து யாருன்னா இதை போல உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? இவர் தான் முதல்ல கொடுத்தாரா? சந்தோஷப்படுறீங்களா?
ரொம்ப சந்தோஷம். seeman.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
இது வரைக்கும் யாருன்னா இதை போல வந்து கொடுத்தாங்களா?
இதுக்கப்புறம் மறுபடியும் வாங்கணும்னு ஆசையா இருக்கு.
நீங்க பெருசா சந்தோஷமா?
seeman. சந்தோஷம்.
நீங்க பெருசா அவர் ஓட்டு போடுவீங்களா?
ஆ, ஓட்டு போடுவோம்.
யார் கையில வாங்குனீங்க?
seeman கையில்.
சந்தோஷப்படுறீங்களா?
சந்தோஷமா இருக்கு.
யாரும் நேர்ல வந்து இதை போல பார்த்து கொடுத்தாங்களா?
இல்ல, வரல. Thank you.
seeman கையால வாங்கணும் நாங்க. சந்தோஷமா இருக்கு.
இது வரைக்கும் யாரும் இப்போ நேர்ல வந்து பார்த்து கொடுத்தாங்களா?
இது வரைக்கும் யாரும் நேர்ல வரலங்க. சரி.
சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம் தான்.
பள்ளி சவரியத்து கோயில்கிட்ட பக்கத்தில் ச பள்ளிக்கூடம் இருக்குது. அதில் நிறைய குடும்பங்கள் தண்ணி அவசியம் போடு வீடு காலனி வீட்டில் இருக்கும், தண்ணிக்குள்ளே தான் கிடக்கும். எங்களுக்கு ஒரு உதவி செய்ததுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்கணும் நீங்கள் எல்லாரும். இன்னும் எங்களுக்கு அந்த வராத மக்களுக்கு நீங்கள் வந்து கொடுங்க ஐயா. அறிஞ்சதுனால ஓடி வந்தோம். இன்னும் எத்தனை பேர் நடக்க முடியாமல் ஆட்கள் நிறைய இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் அந்த அவசியம் போடுக்கல, சவரியாரத்து அவசியம் போடுக்கல வந்து உதவி செய்யுங்க ஐயா. என்ன, நான் ஹார்ட் பேஷண்ட் தான்.
நல்லா இருப்பீங்க ஐயா, நல்லா இருப்பீங்க. கொடுத்தது எங்களுக்கு நன்றியா, நல்ல நன்றியா. சரி போதும், அது போதும்.
யார்கிட்ட வாங்குனீங்க?
ஆ, சீமான்ட்ட.
யார்கிட்ட வாங்குனீங்க? சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம் தான்.
வேற யாருன்னா இது போல வந்து கொடுத்தாங்களா?
ஆ, கொடுக்கல.
இவர் தான் வந்து கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
சரி.
seeman.
யார் கொடுத்ததுப்பா?
seeman அவங்க மட்டும் தான் கொடுத்தாங்க. வேற யாருமே இப்படி பொட்டல் மாதிரி கொடுக்கல. எல்லாரும் சாப்பாடு டக்டர் வண்டியில் அப்படி தான் கொடுத்தாங்க. இப்படிதான் இவங்க மட்டும் தான் இப்படி போர்வை கீர்வை இல்லாம போர்வை கொடுக்கணும் இருந்தாங்க.
பிஸ்கட்டும் தண்ணியும் கொடுத்தாங்க.
அடுத்து பாதி பேர் கொடுக்கவே இல்லை போர்வெல்லாம். இல்லை, இவங்க மட்டும் தான் போர்வெல்லாம் கொடுத்துருக்காங்க. போர் ஆ, ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கா?
ஆ.
சந்தோஷப்படுறீங்களா?
ஆ, ஜாலியா இருக்கு.
யார் யார்?
பார்த்தது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
ஆ, அவங்க பார்த்தோம், எங்களுக்குலாம் சிரிப்புலாம் வந்துச்சு, நல்லா இருந்தாங்க. ஆ.
seeman.
சந்தோஷமாக்கா?
சந்தோஷம்.
யாரா வந்து நேர்ல பார்த்து கொடுத்தாங்களா?
இல்லை இல்லை.
கொடுக்கலையா? யாருமா யாருமா கொடுத்தா?
seeman.
சந்தோஷமா? அவர் கையில அவர் அவரு கையில வாங்கினது சந்தோஷமா?
சந்தோஷம்.
மழையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா?
ஆமா.
யாருக்கா கொடுத்தா?
இது seeman seeman சார் கொடுத்தாங்க.
சந்தோஷமா?
சந்தோஷம் தான்.
யாருன்னா இப்ப நேர்ல வந்து பார்த்து கொடுத்தாங்களா எந்த தலைவர்னா?
இல்லை, இவ்வளோ நாள் நாங்கள் இப்போ யார்ட்டையும் வாங்கலை. நிவாரண சாப்பாடு அதெல்லாம் கொடுத்தாங்க. இதெல்லாம் அப்படி பொருள்லாம் கொடுத்து நாங்கள் வாங்கலை ஒரு ஆட்டை கூட.
எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்க மழையில?
ரொம்ப கஷ்டப்பட்டோம். சின்ன பச்சை குழந்தைய வேற வச்சிருக்கோம். வீடு ஃபுல்லாக தண்ணியாக தான் கிடக்கு. ரொம்ப கஷ்டம்.
சந்தோஷமா?
சந்தோஷம் எங்களுக்கு, நம்ம ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஆமாம்.
நேர்ல வந்து பார்த்து கொடுத்துருக்காரு.
ஆ, இது வரைக்கும் ஒரு திமுக கட்சியிலேருந்து சாப்பாடு மட்டும் கொண்டு கொடுத்தாங்க.
இது வரைக்கும் யாருன்னா இப்படி வந்து கொடுத்தாங்களா?
வேறு பாய், போர்வை, தலைவாணி இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தரல. ஆனால் ஒரு கட்சிக்காரன் வந்தாங்க, சாப்பாடை தூக்கி தூக்கி இப்படி எரிஞ்சாங்க. எங்களுக்கு பிடிக்க முடியல. நாங்கள் வயசான ஆளுங்க என்ன செய்யும், தண்ணி கேனே தூக்கி தூக்கி எரிஞ்சாங்க. எங்களுக்கு பிடிக்க முடியலை. நாங்கள் ஒன்றும் வாங்க முடியல, அவ்வளோதான்ப்பா. சரி.
seeman கொடுத்தாரு. seeman சந்தோஷம் ரொம்ப.
வந்து நேர்ல பார்த்து கொடுத்தாங்களா?
யாரும் அப்படி வந்த மாதிரி தெரியல. வந் ஆ ஆ, சந்தோஷம்தான்.
வந்து கொடுத்துருக்காரா? சந்தோஷப்படுறீங்களா?
இது ரொம்ப சந்தோஷம்.
சரி அக்கா, யாருக்கா கொடுத்தா?
ஆ, seeman.
சந்தோஷமாக்கா?
ஆ, சந்தோஷமா.
நேர்ல வந்து பார்த்து கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் யாருன்னா வந்தாங்களா?
இது மாதிரி யாருமே வரல. அங்கிட்டும் நாங்கள் ரொம்ப தண்ணிக்குள்ளே கிடக்குறோம் சார். ஆனால் இப்போ தான் சாப்பாடுலாம் கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு இதை கொடுத்து ரொம்ப நன்றி. ம், பா.
யாருக்கா வாங்கினீங்க?
அந்த அரிசி பருப்பெல்லாம் கொடுத்துட்டாங்க சார், வாங்கியிருக்கோம் சார். அரிசி பருப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்கோம். கஷ்டப்பட்டா நாங்களே எங்கள் வீடுனா வெள்ளத்தில் முங்குது சார்.
சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம் சார். எங்கள் மனசு ரொம்ப
உள்ள கொண்டு வர முடியல, அவ்வளோ.
seeman இது கொடுத்தது சந்தோஷமா?
ஆ, ரொம்ப சந்தோஷம். அவங்க தான் இப்போ மொத மொத வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் தந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஆமாம்.
கிடைக்கும் கிடைக்கும்.